அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய பண வரவிற்கு குறைவு இருக்காது. உடல் ஆரோக்கியம் சீராகலாம். குடும்பம் தொடர்பான முக்கியமான முடிவுகளை பலமுறை யோசித்து எடுத்தால் பாதிப்புகளை தவிர்க்கலாம். உறவினர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அதனால் மன வருத்தம் சற்று குறையக்கூடும் என்பதால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அலுவலகத்தில் உங்களுடைய பணி சுமை அதிகரிக்கும் என்பதால் நேரம் காலம் பார்க்காமல் உழைக்க வேண்டியிருக்கும். சக பணியாளர்கள் உங்களுடைய பணிகளை முடிக்க உதவி செய்வாங்க. வியாபாரத்தில் விற்பனை சுமாராக தான் இருக்குது. லாபம் குறைவாகவே கிடைக்கும் என்பதால் உங்களுடைய மனதில் சஞ்சலம் ஏற்படும். புதிய முடிவுகள் எதுவும் இப்போது எடுக்க வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு போதிய அளவு பணம் கிடைப்பதால் சிரமம் எதுவும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வழக்கமான நிலையே நீடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா 25/3. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா 5, 9. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா அம்பிகை. தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி அம்பிகையை மனதார வழிபட்டு வருவதன் மூலம் அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 9வது இடத்துல இருப்பதால் பிள்ளைகளுடைய கல்வி செலவு அதிகரிக்கும். கோபத்தால் தேவையில்லாத விரோதம் உண்டாகலாம். வருமானத்திற்கு குறைவு இருக்காது. சந்திரனுடைய நகர்வுகள் சாதகமாக இருக்கின்றது. வியாபாரம் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உத்தியோகம் பார்ப்பவர்கள் உற்சாகமாக செயல்படுவாங்க. செவ்வாய் 12ஆம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய மனதை அறுத்து கொண்டிருந்த கவலை நீங்கும். பயணங்களில் நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் மட்டுமே குழப்பம் நிலவக்கூடியதாக இருக்கு. கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. புதன் 9வது இடத்துல அமர்ந்திருக்காரு. குடும்பத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். மனதை அலைப்பாய விடாதீங்க. குரு 11ஆம் இடத்துல இருக்காரு. உங்களுக்கு மனம் ஆகவில்லையே என்ற மயக்கத்தில் இருந்தவர்களுக்கு கூட விடிவு காலம் பிறக்கக்கூடியதாக இருக்கு. வெளிவட்டார செல்வாக்கு அதிகரிக்கலாம். தொழிலில் புதிய ஒரு சாதனைகளை நீங்கள் படைப்பீங்க. சுக்கிரன் உங்களுக்கு 9வது இடத்துல இருக்காரு. வீடு கட்டி நிலம் வாங்கக்கூடியதாகவும் அல்லது புதிய வீட்டை வாங்கக்கூடியதாகவும் இருக்கு. சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்காரு. பெண்கள் விஷயத்துல மிக எச்சரிக்கையாக நீங்க இருக்க வேணும். பொருள் சேதம் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். ராகு 9வது இடத்துல இருக்காரு. ஆடம்பர செலவுகளால் அதிக நாட்டம் நீங்க கொள்வீங்க. வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வீங்க. கேது 3ஆம் இடத்துல இருக்காரு. சகோதர வகையில மருத்துவ செலவு ஏற்படலாம். குடும்பத்தை பற்றிய கவலை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாகவும் நல்ல ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாகும். இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, தைரிய வீரியஸ்தானத்தில் கேது அமைந்திருப்பதால் பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் புதன் சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன், லாபஸ்தானத்தில் குரு, அயனசயன போகஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டம் தன்னம்பிக்கை அதிகரிக்கலாம். சாமர்த்தியமான பேச்சின் மூலம் உங்களுடைய காரியங்களை சாதித்து கொள்வீங்க. பணம் வருவது அதிகரிக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றம் காண்பதற்கான வாய்ப்புகள் வரும். வெளியூர் பயணங்கள் சாதகமான ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. மற்றவர்களுடைய நலனுக்காக வாதாடி வெற்றி பெறுவீங்க. கௌரவம் அந்தஸ்து உயரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழில் முன்னேற்றத்தில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் உண்டாகலாம். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். குடும்பத்தில் சுக சௌகரியம் ஏற்படக்கூடியதாகும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாகும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவிக்கிடையே அன்பான ஒரு நிலை காணப்படலாம். பெண்களுக்கு அடுத்தவர்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய பொறுப்புகள் கூடும். கலைத்துறையில் சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுத்துவது உங்களுக்கு எதிர்காலத்தில் ஏற்பட இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க வழிவகை செய்யக்கூடியதாக இருக்குது. அரசியல்வாதிகள் மேலிடத்தின் நன்மதிப்புகளை பெறுவாங்க. மாணவர்கள் பாடங்களை படிப்பதில் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியதும் நல்லது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த ஊடல் நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பெருமை சேர்ப்பாங்க. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் உங்களுடைய குடும்பத்தாருடன் கலந்து கொள்ளக்கூடியதாகும். எடுத்த காரியத்தில் சிறப்பாக செய்து முடிக்க பாராட்டு பெறுவீங்க. பண வரத்து உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தொழிலில் உங்களுக்கு அபரிவிதமான ஒரு லாபம் கிடைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சக பணியாளர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அகலக்கூடியதாக இருக்குது. ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைய வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது நிறைய நன்மைகளை உங்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய மன உறுதி அதிகரிக்கலாம். சொத்துக்களை அடைவதில் தடைகள் ஏற்படும். உடல்நிலையில் உள்ளவர்களுக்கு மன வருத்தம் ஏற்படும்படியான ஒரு சூழ்நிலை வரலாம். உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. வாகனங்களின் மூலம் உங்களுக்கு செலவுகள் உண்டாகலாம். எதிர்பார்த்த பணவரவு இருக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. துர்க்கை அம்மனுக்கு செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை நாட்களில் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக இந்த காலகட்டத்தில் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தான் சிரமப்பட்டாலும் மற்றவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பணத்தை விட பாசமே முக்கியம் என்ற சிந்தனை கொண்ட உங்களுக்கு மனதில் புதிய தெளிவு பிறந்து பல குழப்பங்கள் அகலும். இல்லத்தரசிகள் பழைய கடன்களை திருப்பி செலுத்துவதில் முனைப்பாக இருப்பாங்க. உணவகம், லாட்ஜ் தொழில்துறையில் ஆபரண ஆடை வியாபாரிகள் பல நல்ல ஒரு மாற்றங்களை எதிர்கொண்டு முன்னேற்ற பாதையில் நடப்பாங்க. அரசு தனியார் உத்தியோகத்தில் இதுவரை நீங்கள் சந்தித்த தடை தாமதங்கள் விலகி பதவி உயர்வுகள் பெறக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. ஷேர் மார்க்கெட் பிரிவில் வேளாண்மை நிறுவனத்தில் லாபம் அடைவீங்க. ரியல் எஸ்டேட் துறையில் பெருநகரில் கட்டுமான திட்டங்களை நீங்கள் தொடங்குவீங்க. பணி சுமை காரணமாக உங்களுக்கு உடல் அசதி, மனதில் சோர்வு ஏற்படும். அதனால் தக்க ஓய்வு மற்றும் மருத்துவ சிகிச்சையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். ராகு காலங்களில் துர்க்கை அல்லது தாயாருக்கு குங்குமம் பூ அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்கள் அனுமனை வழிபட்டு வர உங்களுடைய சங்கடங்கள் அகலக்கூடியதாக இருக்குது. லாப குருவா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு உயரும், வருமானம் அதிகரிக்கலாம். வரவேண்டிய பணம் உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாகவும் குடும்பம், தொழில் என இருந்த நெருக்கடிகள் விலகக்கூடியதாகவும் இருக்குது. திருமண வயதுக்கு வரன் வரும். அது மட்டும் இல்லாமல் திட்டமிட்ட வேலைகள் நடந்தோறும். நெருக்கடிகள் நீங்கும். புதனன்று விழிப்புடன் செயல்படுத்துவது அவசியம். அஷ்டமஸ்தானத்தில் சனி, விரயஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் நெருக்கடிகளுக்கு ஆளாக வேண்டி வரும் என்றாலுமே குருவின் சஞ்சார பார்வைகளும் அவற்றிலிருந்து உங்களை விடுவிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. முயற்சிகள் வெற்றியாகும். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கு. புதன் வியாழக்கிழமைகள் உங்களுக்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சனி பகவானுக்கு தீபமேற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது உங்களுடைய வேலைகளை வெற்றியடைய வைப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.